Sir ready sir. Sir என்னாச்சு சார்?
இன்னைக்கு எனக்கு ஃபோர்த் டே.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
சார் என்ன சொல்கிறீங்க?
நீ நினைக்கிற ஃபோர்த் டே இல்லை, சளி பிடிச்சி இன்னைக்கு எனக்கு ஃபோர்த் டே.
உங்களுக்கேவா
இப்படிதான் எல்லாரும் கேட்குறீங்க, சளி பிடிச்சிச்சுன்னா உடனே உங்களுக்கே பண்ணுறீங்க. நாங்களும் மனுஷன் தானே, நான் டைனோசரா சளி எல்லாம் பிடிக்காம காய்ச்சல் வராமல் இருக்கிறது.
சார்? அப்போ இன்னைக்கு வீடியோ
அதாவது
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தை போயிட்டானே.
வீடியோ.
அது வீடியோ, அதான் வீடியோவே இன்னைக்கு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அதாவது சளின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஜென்ரலாக வருஷத்தில் ரெண்டு டைம் சளி பிடிக்கும். ஒன்று சம்மர் டைமில், இந்த மே ஜூன் அந்த டைமில். ரெண்டாவது இந்த மாதிரி வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது நவம்பர் டிசம்பரில். ஆனால் வந்ததுன்னா அந்த ரெண்டே டைம் தான் இயர்லி, இடையில எந்த கோல்டு இஷ்யூஸும் இருக்காது. நான் வந்ததுன்னா முழு மூச்சோடு வரும், எல்லாமே இருக்கும். ரன்னிங் நோஸ் வேணுமா ரன்னிங் நோஸ் இருக்குது, ஸ்னீசிங் வேணுமா ஸ்னீசிங் இருக்குது, த்ரோட் பெயின் வேணுமா த்ரோட் பெயின் இருக்குது, ஹெட்டேக் வேணுமா ஹெட்டேக் இருக்குது, பாடி பெயின் வேணுமா பாடி பெயின் இருக்குது, மைல்டு ஃபீவர் வேணுமா மைல்டு ஃபீவர் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அனைத்துமே இருக்கும். இந்த சீசனல் கோல்டு வரும்போது எனக்கு ஒர்க் பண்ண பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமம் கொடுக்கும். ஆனால் ஜென்ரலாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த சளிக்காக போய் ஊசி போட்டு மாத்திரை சாப்பிட்றது இந்த மாதிரி ஹேபிட்டே எனக்கு கிடையாது. அது அஞ்சு நாள் ஏழு நாள் இருந்தாலும் அதை அப்படியே அலோவ் பண்ணுவேன். அப்படி அலோவ் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா நல்ல இம்யூன் சிஸ்டம் வந்து டெவலப் ஆகும். நெக்ஸ்ட் டைம் குயிக்காக சளி பிடிக்காது. இந்த ஒரு டைம் பிடிச்சி ஒரு ஒன் வீக் சஃபர் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து இடையில என்ன மழையில் நனைஞ்சாலும் என்ன பண்ணாலும் ஒரு தும்மல் கூட வராது. அந்தளவுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து ஆக்டிவாக இருக்கும் நமக்கு. நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சளி பிடிச்சிருக்குனாலே நான் போய் ஊசி போட்டு வந்துட்டேன், மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. பட் அதெல்லாம் பண்ணுறதை தவிருங்க. உண்மையில் சொல்லப்போனால் சளிக்குன்னு ஒரு ஊசியே கிடையாது. என்ன ஊசி போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி ஏதாவது சிபிஎம் மாதிரி ஏதாவது ஒரு ஆன்டி அலர்ஜிக் போட்டு விட்றாங்களான்னு தெரியல. பட் இது மாதிரி ஊசியாக மாத்திரையாக நிறைய யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து லாங் ரன்னில் என்ன ஆகுன்னா உங்களுக்கு வீசிங், ஆஸ்துமா அப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சளி பிடிச்சதுன்னா ஒன்றே ஒன்று ரெஸ்ட் எடுக்கணும். அது நம்மளால் முடிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ நேற்று முந்தா நாள்லாம் நிறைய பேர் நான் பார்த்தேன், அந்த கம்ப்ளைண்ட்டோடய மாஸ்க் போட்டுட்டு தான் பேசினேன். துளசி கஷாயம் எடுத்துக்க எடுத்துக்கலாம், வெற்றிலை கஷாயம் எடுத்துக்கலாம், தூதுவளை பொடி இருந்ததுனால தூதுவளை வீட்டில் இருந்ததுனால தூதுவளை ரசம் எடுக்கலாம், நாட்டுக்கோழி ரசம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்ததுக்கு முன்னாடி இப்போ வந்து இதெல்லாம் சேர்ந்து ஒரு டேப்லெட் ஃபார்ம்லேயே இருக்குது. நம்ம ஆல்ரெடி இந்த அலர்ஜிக்கு சைனசைட்டிஸ் ரொம்ப நாள்பட்ட வருஷம் பூரா அலர்ஜி, வருஷம் பூரா ஸ்னீசிங்லேயே இருக்கிற மக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு டேப்லெட் இந்த இம்யூலுக் அப்படின்னு ஒரு டேப்லெட். அதில் இந்த மாதிரி துளசி தூதுவளை அந்த காம்பினேஷன்லேயே இருக்கும். அது அதை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ரீசன்ட் டேஸில் பழக்கமாயிருக்கு எனக்கு. அதான் இந்த மாதிரி டேப்லெட் மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி. இது வந்து ஒரு டேப்லெட் நம்ம எடுத்து இதில் இந்த ஆன்டி அலர்ஜிக் ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்குது நேச்சுரலாக, எல்லாமே மூலிகை தான் இது. அதே மாதிரி இம்யூன் மாடுலேட்டர்ஸ் இது. இந்த போட்டோம்னா நமக்கு வந்து காஃப் கோல்டு இது ரிலேட்டடாக ஒரு டீ தான். இதில் ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கணும். கொஞ்சம் ஒரு ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு டேப்லெட் எடுத்து இதில் போட்டோம் அப்படின்னா அதுவே டிசால்வ் ஆகிக்கும். இது நல்லா ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டிசால்வ் ஆனதுக்கப்புறம் மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு அந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா த்ரோட்டு கன்ஜெஷன் கம்மியாகும். அதே மாதிரி இந்த ரன்னிங் நோஸ் கொஞ்சம் குறையும், சுத்தமாக போகாது, கொஞ்சம் குறையும். நாள்பட்ட அலர்ஜி, நாள்பட்ட சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து. ஸோ லாஸ்ட்டு ஃபியூ டேஸாக வந்துட்டு இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. அதுவே பாருங்கள், ஸ்பூனே தேவையில்லை, அதுவே டிசால்வ் ஆகி அதுவே மேலே வந்துடுச்சு, அதுவே டீயாகவும் மாறிடுச்சு, அதுவே கஷாயமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டுருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு பிறகு மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் அப்படின்னு குடிச்சிட்டு வாங்க, இது ஹெல்ப் பண்ணும். அல்லது வீட்டிலே நீங்கள் துளசி, தும்பை, தூதுவளை கஷாயம் அல்லது வந்து கொள்ளு ரசம், சளி முறிக்கக்கூடியது ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு கோல்டு இருந்தது அப்படின்னா கேமராமேன்
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நீங்கள் கோல்டு இருந்ததுன்னா என்ன பண்ணக்கூடாது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஊசி போடக்கூடாது.
ஆமாம் சார்.
ஓகேவா? அன்லஸ் அன்டில் அண்ணா ஒன் not two degree ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே ஃபீவராக அது கன்வெர்ட் ஆகுது, முடியலன்னா போய் டாக்டர் பார்த்து கொஞ்சம் மருந்து போடுங்க. அப்படி இல்லாட்டி அதை என்ஜாய் பண்ணணும், அந்த கோல்டை அதை என்ஜாய் பண்ணணும் அந்த கோல்டை.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ pepper வச்சுக்கிட்டு அதை அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். கண்ணெல்லாம் எரியதான் செய்யும். எல்லாருமே என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, அந்த வந்து ரெண்டு மாத்திரை போட்டு அமுக்கி விட்டுறது. அப்புறம் திரும்ப ஒரே மாதம் திரும்ப வந்துடும். குறிப்பாக குழந்தைங்களுக்கு ரெண்டு தும்மல் தும்முனா உடனே ஒரு ஆன்டிபயோட்டிக் ஊற்றுறது. மெடிக்கலில் போய் சளின்னு மாத்திரை கேட்டிங்கன்னா எடுத்தோடனே அமாக்சிசிலின்னு கொடுத்து விட்றாங்க. அமாக்சிசிலின் எதுக்கு? ஆன்டிபயோட்டிக். சளி ஏன் வருது? வைரஸ். வைரஸ்க்கும் பாக்டீரியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் அமாக்சிசிலின் போடுறனால சளி எப்படி குறையும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் இப்படி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் உடம்பு ரெடியானதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? Until then stay safe. And இந்த ஃப்ளூ சீசன், மழைக்காலம், குளிர்காலமாக இருக்கிறதுனால இம்யூனிட்டி வந்துட்டு ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். தேர்ட்டி டேஸ் வரைக்கும் கூட இம்யூனிட்டி இஷ்யூ இருக்கிறவங்க, இதை அந்த சளி தொந்தரவு இருக்கிறவங்க இந்த மாதிரி குடிக்கலாம். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி டேப்லெட் ஃபார்ம்லேயோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டேப்லெட் டீட்டெயில்ஸ், இந்த இம்யூலுக் அப்படிங்கிற டேப்லெட் தான் இது. இது வந்து ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் வேணால் கொடுக்குறேன், அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கொஞ்சம் வாய்ஸ்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம். Tata, bye bye.